வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். இந்த முத்துமாரி அப்படிங்கிற பேர்ல மாரி கடவுளை வந்து மாரியம்மாவை வந்து எப்படியெல்லாம் தாஜா பண்ணாங்க. அவங்களுக்கு வந்து நேரம் சயின்ஸ் தெரியாது, இது ஏதோ தெய்வ குத்தம்னு நினைச்சாங்க, அந்த தெய்வத்துக்கு ஒரு பேர் வச்சு தாஜா பண்ணாங்க அப்படின்னு பார்த்துருக்கோம். அடுத்தது வந்து எப்படியெல்லாம் கெட்டிக்காரத்தனமா இந்த மாரியம்மா வந்து என் பிள்ளையுடைய குறைய தீர்த்து வச்சிருவா, அவ போட்ட முத்தை அவளையே எடுத்துருவா அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க. அதுவும் ரொம்ப சிறப்பான ஒரு பாட்டு. கொஞ்சம் பகுதியை மட்டும் பார்ப்பது, ரொம்ப பெரிய பகுதி, அவ்வளோ பெருசாக பார்க்காம கொஞ்சத்தை மட்டும்தான் பார்க்க முடியும். அவங்க சொல்லியிருக்காங்க, சின்ன முத்தான் சிச்சிலுப்ப சீரான கொப்பளிப்பான், வண்ணமுத்தான் வரகுருவி வாரி விட்டா தோணியிலே, மாரியம்மா தாயே நீ மனமிறங்கி தந்த பிச்சை தற்காத்து நீ கொடுமா, உன் சன்னதிக்கே நான் வருவேன். வடக்கே இருந்தல்லோ மாரியம்மா இரண்டு வடுகரோட வாதாடி தனக்கு சேர்ந்த இல்லை என்று மாறி தனித்து அடித்தாள் கூடாரம். இங்க வந்து கூடாரம் போட்ட, வடுகர்கிட்ட இருந்தெல்லாம் விலையை வந்து எங்ககிட்ட வந்து கூடாரம் போட்ட, நீ எனக்கு ரொம்ப நல்லவளா நடந்துக்கம்மா, என் பிள்ளைங்க உடம்புல இருக்கிறதெல்லாம் தீர்த்து வச்சிருமான்னு சொல்லி சொல்லும்போது என்ன சொல்றாங்க, உச்சியில போட்ட முத்த மாறி உடனே இறக்கிடுவா, முகத்துல போட்ட முத்த மாறி முடிச்சா இறக்கிடுவா, கழுத்துல போட்ட முத்த மாறி காணாம இறக்கிடுவா. இதுல கவிதை நயத்தை பாருங்க, எவ்வளவு அழகா எதுகை மோனையோட அவங்க பாடியிருக்காங்கன்னு. பதக்கத்து முத்துக்களை மாறி மாறாம இறக்கிடுவா, நெஞ்சில போட்ட முத்த மாறி உடனே இறக்கிடுவா, தோல்ல போட்ட முத்த மாறி துணிவாக இறக்கிடுவா, வயிற்றுல போட்ட முத்த வாரி வரிசையா இறக்கிடுவா, முட்டுக்கள் முகத்தை மாறி முடித்திருந்து இறக்கிடுவா, கரண்டக்கால் முத்த மாறி காணாம இறக்கிடுவா, பாதத்து முத்த மாறி பாராம இறக்கிடுவா. அதுல இருந்து உச்சியில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எங்க முத்து இருந்தாலும் எங்க இந்த அம்மை படர்ந்திருந்தாலும் மாரியம்மா கடவுள் கருணையினால அது எல்லாமே காணாம போயிரும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து இது வந்து வேண்டி பாடுகின்ற பாடல் அப்படிங்கிறத பார்க்கும்போது எப்படி வருவாளா மாறி வந்து, அஞ்சு சடை கொஞ்சி வர மாறி அழகு சடை யார் பெறல, கொஞ்சம் சடையிலேயே மாறிக்கு ரெண்டு குயிலிருந்து தாலாட்ட மாரியை குளிர்படுத்துறாங்க, குஷிப்படுத்துறாங்க. உன் பம்பை பிறந்ததம்மா பளிங்குமா மண்டபத்துல, உன் உடுக்கு பிறந்ததம்மா உத்தராட்ச மேடையில கரகம் பிறந்ததுமா கண்ணநல்லூர் மேடையில சூலம் பிறந்ததுமா, வரிசையா இப்படி சொல்லி சொல்லி அது இருந்தது இது இருந்தது, நீ எப்படிப்பட்ட தெய்வம், நீ வந்து என் மேல கருணை காட்டுமா, என் பிள்ளைக்கு என்னும் பண்ணாம வச்சிருக்குமா அப்படின்னு சொல்லி பாடுறது வந்து அந்த எளியவர்களுடைய மனத்துயர், அந்த எளியவர்கள் வைத்திருக்கிற தெய்வ நம்பிக்கை, அதன் காரணமாக தீர்ந்துரும் நினைக்கிற ஒரு ஆறுதல் போக்கு, இது எல்லாத்தையுமே காட்டுகிறது. இவைகள் நம்முடைய பழந்தமிழ் இலக்கியங்களில் காணப்படுகின்ற அத்தனை இலக்கிய நயங்களையும் தன்னுள் அடக்கியவை. ஏனென்றால் இவைகள் உண்மையின் உணர்ச்சி பிரவாகம். Poetry is a spontaneous overflow of powerful emotions recollected in tranquility அப்படின்னு சொல்லி கால்ரிட்ஜும் வேர்ட்ஸ்வர்த்தும் சொன்னாங்க. அதனுடைய அடையாளமாக மிகச் சிறப்பாக திகழ்பவை இப்படிப்பட்ட நாட்டுப்புற பாடல்கள் அப்படின்னு சொல்லி இன்றைய பொழுதை முடிப்போம். இன்னும் தொடர்வோம். வணக்கம்.